நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்துட்டு திருப்பூரில் Raba used Bikesல வந்துட்டு ஏல விற்பனைகள் நடந்துட்டு இருக்குதுங்க. ஸோ அதை தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் வருகிற ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்துட்டு இங்கே ஏலம் நடக்கிறங்காட்டிக்கு இந்த சனிக்கிழமை நம்ம வந்து இது ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹையர் பட்ஜெட் பைக்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. குறைஞ்சது இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா பைக் போச்சு. ஸோ அந்த லெவல்லேருந்து ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இது வந்துட்டு ஸோ டோட்டலாக நீங்கள் பாருங்கள் எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க எல்லாம் பாருங்கள், ஏலம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். பட் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் மட்டும்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சைடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துட்டு பைக்ஸ் ஓகேங்களா, கியர் பைக்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இதில் எல்லா மாடலான பைக் இருக்குது. Not alone Honda bikes, இதில் வந்துட்டு எல்லா ரகமான வண்டியும் இருக்கும் நமக்கு. பேஷன் ப்ரோ, அப்புறம் எக்ஸ்பிளேடு, சல்யூட்டோ, அப்புறம் டிஸ்கவர் அப்படிங்கிற நிறைய எல்லா வண்டியுமே கவர் ஆகிருக்குது. காலையில் 11 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நடந்துட்டு இருக்குதுங்க. அவ்வளோதான். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஏலம் எப்படி நடக்குது, என்ன பேசிஸில் நடக்குது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்துட்டு மொத மொத நம்ம இந்த வீடியோ யூஸ்டு பைக்ஸ்க்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இனி வாரம் வாரம் ஓகேங்களா, வாரம் வாரம் என்னென்ன அப்டேட்டில் வண்டி வந்துட்டு இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்காக சொல்கிறோம். யூஸ்டு பைக்ஸ் ஓகேங்களா. சில பேர் குறைந்த முன்பணத்தில் இல்லை கம்மியான விலையில் நீங்கள் வண்டி தேடி இருந்தீங்கன்னா அந்த வண்டி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா குறைந்த முன்பணம், ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே செஞ்சு தந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு உங்களுக்கு நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா போதுங்க, இங்கே எல்லா வேலையுமே நடந்து முடிஞ்சிடும்.
17 மாடல், 18 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், 41,000 ரூபா. பேசிக்காக 200 ரூபா வச்சு கூறி எடுக்கலாங்க. 41.
2017 மாடல்னா 18 ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், 41,000 ரூபா. 41 200, 41 200.
நான் பார்க்குறவங்க முன்னாடி வந்து பார்க்கலாங்க. 41 200.
மினிமம் 5000 ரூபாய் கட்டினா 50 லட்சம் வட்டி பண்ணிக்கலாங்கண்ணா.
41 200 ஒரு தரம்.
2017 மாடல், 18 ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், 41 200 ரெண்டு தரம்.
நான் பார்க்குறவங்க முன்னாடி வந்து பார்க்கலாங்கண்ணா.
41 200. பஜாஜ் டிஸ்கவர்னா 2014 மாடல், ஒரே ஓனர், 5000 ரூபா. 2014 மாடல்னா ஒரே ஓனர், 5000 ரூபா. பேசிக்காக 200 ரூபா வச்சு போடலாம்னா லோ பட்ஜெட் வண்டிங்க. ஏன் துட்டு வெளில போச்சுன்னா 20,000 ரூபா வருங்கண்ணா. 2014 மாடல், ஒரே ஓனர், 5000 ரூபா. மினிமம் 20,000 ரூபா கட்டினா 50 லட்சம் வண்டி பண்ணிக்கலாங்கண்ணா. வெளியில 2000 ரூபா இன்ட்ரெஸ்ட் வருங்க.
ஹோண்டா ஆக்டிவா 5Gனா 2019 மாடல், ஒரே ஓனர், 48,000 ரூபா.
2019, 48 200.
48,000 ரூபா.
2021 மாடல்னா 28 லட்சம் ஒரே ஓனர் 63,000 ரூபா. ஏலத்துக்கு வெளில போச்சுன்னா 68,000 ரூபா வருங்கண்ணா. ஏலத்துல மட்டும் தான் உங்களுக்கு ரேட் வருங்க. 63 200,
63 200,
63 200, 63 200 ஒரு தரம், 63 200.
63 200 ரெண்டு தரம்.
2021 மாடல்னா 28.
ஓனர் 1,03,000 ரூபா.
நினைக்கிறேன்.
1 3.
சந்தோஷம்.
2021 மாடல்னா ஒரே ஓனர் 95,000 ரூபா. 2021 மாடல்னா ஒரே ஓனர் 95,000 ரூபா. புது வண்டி 1,40,000 ரூபா வருதுங்கண்ணா. பேசிக்காக 200 ரூபா வச்சு போடலாம்னா ஏலத்துக்கு வெளில போச்சுன்னா 1 லட்சம் ரூபா வருங்க. மினிமம்.
அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பெயர்ண்ணே?
வணக்கம் சார், என்னோட பேர் சிலம்பரசன்.
ஓகேண்ணே. நம்ம ஏலம் எடுக்கிற இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியுங்கண்ணா?
சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு வந்தேன் சார்.
சோசியல் மீடியாவில் பார்த்துருந்தீங்க. இந்த வண்டி எடுத்திருந்தீங்க, உங்களுக்கு திருப்தி இருந்துச்சாண்ணா? எப்படி நல்ல சேவையெல்லாம் எப்படி இருந்ததுங்கண்ணா?
100% சாட்டிஸ்ஃபை சார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணீங்க, நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஓகே ஓகேண்ணா.
Thank you.
நீங்கள் உங்கள் சொந்த ஊருங்கண்ணா?
காரைக்குடி கொத்தமங்கலம் கிராமம்.
பரவாயில்ல, காரைக்குடியிலேருந்து நீங்கள் இங்கே நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்து இங்கே வந்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
உண்மையிலே வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி சார்.
அங்கேருந்து வந்ததுக்கு எங்களுக்கும் KRR used bike சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Thanks sir, thanks so much.
இன்னும் உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாமே இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுறேன் சார். உங்கள் சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you sir.
Okay, தேங்க்யூண்ணா.
Thanks.
வண்டி எடுத்ததுக்காக ஒரு கிஃப்ட்டு ஒன்று இருக்குண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஏல விற்பனையோடைய காலையிலேருந்து ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ எண்டிங் வரைக்கும் எவ்வளோ டெலிவரிஸ்லாம் போயிருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெலிவரிஸ் வந்துட்டு ஒரு செலக்டடாக தான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக வேணும் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக வாங்க. இதோடைய Location எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் தேட்டர், திருப்பூர்லேருந்து மங்கள ரோடு போகிற வழியான கருவம்பாளையம் ஸ்டாப்பில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைமண்ட் தேட்டர் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே வந்தோம்னா Raba KRR லேஅவுட்னு இருக்கும். கடைசியில் வந்துட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு ரபா யூஸ்ட் பைக்ஸோட இடம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல எல்லா வண்டிகளுமே இருக்குது, எல்லா மல்டி பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஏல விற்பனையில் கலந்து கொண்டு குறைவான விலையில் நல்லா தரமான வாகனங்களை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதோட ரேட்டு இல்லை வேறு ஏதாவது அவைலபிள் இருக்குதா இல்லை மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு அதுலேயும் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வாரம் வாரம் இந்த ஏல விற்பனை இல்லை புதுசாக ஏதாவது வண்டி சேலுக்கு வந்துச்சுன்னா அதையும் நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மேலும் இணைந்துருங்க. ஓகேங்களா? Bye bye, take.